அப்புறம் பையனை நல்லா பயன்படுத்தலாம். அதோட பையன்கிட்ட நல்ல திறமை இருக்குது, எல்லாமே இருக்குது.
சண்முக பாண்டி மாமா நல்லா நடிச்சிருக்காங்க. படத்தில் யானைலாம் வந்துச்சு.
தெரியணும். தமிழ்நாட்டோட மொத்த ஜனத்தொகை ஆறு கோடியே இருபத்தோரு லட்சம். அதுல ஆண்கள் மூணு கோடியே பதிமூணு லட்சம், பெண்கள் மூணு கோடியே ஒன்பது லட்சம். இதுல ஓட்டுரிமை இருக்கிறவங்க நாலு கோடியே எழுபத்தி ஒன்பது லட்சம், ஓட்டுரிமை இல்லாதவங்க ஒரு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம். படிச்சவங்க நாலு கோடியே ஆறு லட்சம் பேர், படிக்காதவங்க ரெண்டு கோடியே பதினஞ்சு லட்சம் பேர். வறுமை கோட்டுக்கு கீழே எண்பத்தி ஆறு லட்சம் பேர் இருக்காங்க. விவசாய நிலம் ஒரு கோடியே பத்து லட்சம் ஏக்கர், தரிசு நிலம் ஐம்பது லட்சம் ஏக்கர். மொத்த கலெக்டர்ஸ் முப்பது பேர், முனிசிப் கோர்ட் நானூத்தி ஒன்பது, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் முப்பது, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் முன்னூத்தி அறுபத்தி நாலு. சராசரியா எழுபத்தி ரெண்டு பேஷண்ட்டுக்கு ஒரு பெட். மொத்த போலீஸ் ஸ்டேஷன் ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஆறு, போலீஸ் எண்ணிக்கை எண்பத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி நாற்பது, மொத்த ஜெயில் நூத்தி முப்பத்தி மூணு, ரயில்வே ஸ்டேஷன் அறுநூத்தி இருபத்தி ஆறு. உலக வங்கியில தமிழ்நாட்டோட கடன் நாலாயிரம் கோடி. ஒரு நாளைக்கு ஒரு கொலை, ஒரு கற்பழிப்பு, எழுபத்தி ரெண்டு திருட்டு கேஸ். ஒரு மணி நேரத்துக்கு நூத்தி இருபத்தி ஏழு பேர் பிறக்கிறாங்க, நாற்பத்தி நாலு பேர் சாகுறாங்க.
என் பேர் ஹெப்சிபா. நான் தென்காசிலேருந்து வந்திருக்கேன். சண்முக பாண்டி மாமா நல்லா நடிச்சிருக்காங்க. படத்தில் யானைலாம் வந்துச்சு.
படத்துல சண்டை நல்லா இருக்காமா?
ம் நல்லா இருந்துச்சு.
மாமா நல்லா நடிச்சிருக்காங்களாம்மா?
ம் மாமா நல்லா நடித்தாங்க. என்னுடைய மாமாவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
மாரியப்பன், தென்காசி மாவட்டம் கடையநல்லூர். தென்காசி பத்மம் தேட்டருக்கு படம் பார்க்க வந்தோங்க. படைத்தலைவன் படம். படம் நல்லா இருக்குது. அவ அப்பா மாதிரியே பையனும் வரணும்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குது. ரெண்டாந்திரம் பையனை நல்லா பயன்படுத்தலாம். அதோட பையன்கிட்ட நல்ல திறமை இருக்குது, எல்லாமே இருக்குது. பையனை நல்லா பயன்படுத்தணும். சண்டு மாஸ்டர் கொஞ்சம் சரியில்லை. சண்டு மாஸ்டர் மாத்திரம் நல்லா இருக்கட்டும். வாழ்க வளமுடன்.
தம்பி தம்பி படைத்தலைவன் படம் வந்திருக்கீங்க, படம் எப்படிப்பா இருக்கு?
இடைக்காலில் தலைவர் படம் சூப்பராக அல்டிமேட்டாக இருந்தது.
நல்லா இருக்கா தம்பி?
நல்லா இருந்தது.
படம் அவங்க அப்பா மாதிரியே நடிச்சிருக்காப்லையா?
ஆ சூப்பர்.
எங்க தென்காசி எந்த தேட்டரில் போட்டிருக்காங்க?
அப்பாவுக்கு மேலே தான்.
மங்கலம். அப்போலேருந்தே விஜயகாந்த் படங்கள் ஆர்வமாக பார்ப்பேன். அதே மாதிரி அவருடைய மகன் நடித்த முதல் படமான படைத்தலைவன் படம் வெற்றி பெற எனக்கு அவருடைய படம் எப்போ ரெண்டு மூணு தடவை தள்ளி போகுமே எனக்கு வருத்தமாக இருந்துச்சு. இப்போ அவருடைய படம் வெளிவந்திருக்கு. அது வெற்றி பெற எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள்ங்க.
அவர் அவங்க அப்பா பிடிக்குமாப்பா உனக்கு?
அப்போலேருந்தே அவருடைய பாடலும் சரி, அவரோட படமாக இருந்தாலும் சரி, மக்கள் கருத்துக்குண்டான படமாக எடுப்ப எடுப்பதனால எனக்கு அவர் படம் ரொம்ப விரும்பி பார்ப்பேன். அதே மாதிரி அவருடைய பையன் படமும் முதல் படம் வந்திருக்கிறதுனால எனக்கு எப்போ ஆர்வமாக வரும்னு இருந்தேன். இப்போ எதிர்பார்த்து இருக்கிறதுனால இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. அதை எல்லா மக்களும் பார்த்து சந்தோஷமாக இருக்க மாதிரி வெற்றி கருத்து அவரே மாதிரி கருத்து இருக்க மாதிரி நான் நினைக்கிறேன். அதே மாதிரி வெற்றி பெற வாழ்த்துக்கள். ஆ சரிங்க.
படம் பார்க்க வந்திருக்கிறோம். படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
எந்த ஊர் நீங்க?
இங்கே சங்கரன்கோவில் தான் லோக்கல்.
ஆ சரி
படம் வந்து நல்லா இருக்கு. நம்ம கேப்டனுக்கு வந்து எந்த அளவு ஆதரவு கொடுத்தோமோ அதே மாதிரி அவங்களோட சன்னான சண்முக பாண்டியனுக்கும் நம்ம வந்து நல்ல ஆதரவு கொடுக்கணும்.
சரி. அவர் பையன் கேப்டன் பையன் வந்து எப்படிமா நடிச்சிருக்காங்க?
ஃபைட் எல்லாமே அப்படியே கேப்டன் மாதிரி தான் இருக்கு. கேப்டன் வர்ற சீனுமே செமையா இருக்கு.
கேப்டன் இறந்தா அவர் நிரப்பிடுவாராமா?
கண்டிப்பா ஷியரா நிரப்பிடுவாங்க.
இப்போ அவருடைய அவருக்கு என்னம்மா சொல்ல விரும்புறீங்க கேப்டன் பையனுக்கு?
அவங்க நடிக்க போற படம் எல்லாமே வெற்றி பெற எங்களுடைய வாழ்த்துக்கள்.
சார் பையன் நல்லா படத்தில் உனக்கு என்ன மாதிரி சினிமா பிடிக்குது? கடைசி
அந்த யானை கூட பண்றது ரொம்ப பிடிச்சிருக்கு.
விஜயகாந்த் சார் பையன் நல்லா ஆக்டிங் பண்ணியிருக்காரு.
சூப்பரா பண்ணியிருக்காரு.
படைத்தலைவன் ப- திரைப்படம் வெள்ளி விழாக்கான வாழ்த்துகிறேன். குடும்பத்தோட வந்து எல்லாரும் பாருங்க. படம் நல்லா இருக்கு, நல்லா சிறப்பாக வந்திருக்கின்றது. குடும்பத்தோட வந்து எல்லாரும் பாருங்க.
படம் நல்லா இருக்காமா?
நல்லா இருக்கு.
விஜயகாந்த் பையன் மாதிரி வந்துருவாங்க.
ஆ, அதெல்லாம் கண்டிப்பாக வந்துருவாப்புல.
சரி, படம் சூப்பருங்க.
அவர்கிட்ட கொடுங்க கையில்.
படம் சூப்பருங்க, பார்க்கலாம்.
குட்டிமா, படைத்தலைவன் எப்படி இருக்கு?
Andal Alagar யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அன்போடு கேட்டுக்கிறேன். நம்முடைய அந்த சேனல் மிக அற்புதமாக தென் மாவட்டங்களில் சிறப்பாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற அந்த சேனல், எல்லோரும் இந்த சேனலுக்கு ஆதரவு அளிக்குமாறு நம்முடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய செயல் வீரர்களும் நிர்வாகிகளும் பொதுமக்களும் கண்டிப்பா பொதுவா பொதுமக்கள் வந்து ஆதரவு கொடுங்கன்னு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நான் உங்கள் விஜயகாந்த் கணேஷ்.